பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 4. பிள்ளைகளே, நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள். நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்று விட்டீர்கள். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். இயேசு என்ற பெயரை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்குள் ஒரு இணை புரியாத ஒரு உணர்வு வருகின்றது, ஒரு மகிழ்ச்சி வருகின்றது, ஒரு சந்தோஷம் ஆர்ப்பரித்து வருகின்றது. ஏனென்றால் அந்த இயேசு என்கின்ற பெயரிலே ஒரு மகிமை உண்டு. அவர் பெரியவராய் இருக்கின்றார், நமக்கு மீட்பராய் இருக்கின்றார், நம்மை அப்படியே ஏற்றுக்கொண்ட ஒரு தெய்வமாக, ராஜாதி ராஜாவாக, சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக ஒவ்வொரு நாளும் நம் நடுவில் கடந்து வந்து நம்மளுடைய குறைகளை கேட்டு அவருடைய வார்த்தையின் வழியாக நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் இந்த உலகத்திலே குறுகிய வாழ்நாளை கொண்டிருக்கக்கூடிய நாம் என்ன சொல்கின்றோம்? யார் பெரியவர் இந்த உலகத்திலே என்கின்ற ஒரு கேள்வியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு இருக்கக்கூடிய அவர்கள் குழந்தைகளுக்கு இடையே ஒரு குழப்பம், அண்ணன் தம்பிக்கு இடையே ஒரு கேள்வி, யார் பெரியவன்? நான் மூத்தவனாக இருக்கின்றேன், நான் தான் பெரியவன். நான் மூத்தவளாக இருக்கின்றேன், நான் தான் பெரியவன். கணவன் மனைவிக்கு இடையே பாருங்கள், கணவர் சொல்லுவார், நான் தான் பெரியவன், நான் தான் குடும்பத்தின் தலைவர். சில குடும்பங்களிலே மனைவி சொல்லுவார், என்னிடம் பணம் இருக்கின்றது, பணக்கார குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்றேன், எனவே நான் தான் பெரியவர் என்று சொல்லுவார். அதே போல் பாருங்கள், வேலை செய்த இடத்திலே பாருங்கள், பணம் படைத்தவர்கள், அங்கே பதவியில் இருக்கிறவர்கள், பட்டங்களை படித்து முன்னேறி வந்து பல வகையான பதவிகளில் இருந்து அனுபவங்களை பெற்றுக்கொண்டவர் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, நான் தான் உயர்ந்தவன், நான் தான் பெரியவன் என்று சொல்கிறவர்களையும் நான் கேள்விப்பட்டு இருக்கின்றேன். இறை அழைத்தலை உணர்ந்து ஆண்டவருடைய பணிக்கு வந்திருக்கக்கூடிய குருக்கள் நடுவிலும் கூட இதே போல் பிரச்சனை இருக்கின்றது.
நான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன், நான் இந்த பொறுப்பில் இருக்கின்றேன், எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், நான் இருக்கக்கூடிய சேருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. ஒரு நாள் ஒரு குருவானவர் சொன்னார், ஒரு மீட்டிங்கில் பேசிக்கொண்டு இருந்த பொழுது அவர் எழுந்து அவருடைய சேரில் தட்டி கொண்டு சொன்னார், எனக்கு நீ மரியாதை கொடுக்க வேண்டாம், நான் இருக்கக்கூடிய சேருக்கு நீ மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. உண்மையிலே எனக்கு அவரை நினைக்கும் பொழுது ஒரு பரிதாபமாக இருந்தது. எதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை அவர் அறிந்து கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நபர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் கடவுளை மறந்தவர்கள், கடவுளை தேடாமல் தன்னுடைய சொந்த நாட்டத்தின்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். எல்லாமே இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. குறுகிய காலங்களில் எல்லாம் மாய்ந்து போகும். காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல மனிதனுடைய வாழ்க்கை போய்விடுகின்றது. ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வேளையிலே அவன் இல்லாமல் போய்விடுகின்றான். அவன் இருந்த இடமே தெரியாமல் போகின்றது. ஆனால் அவனுக்குள் இருந்து செயலாற்றக்கூடியது எது தெரியுமா? அவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய வல்லமை, கடவுளுடைய வல்லமை அல்ல, இறை வல்லமை அல்ல, பரிசுத்த ஆவியானுடைய துணை அல்ல. அவனுக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய அந்த சாத்தானுடைய வல்லமை அவனை ஆட்டி படைக்கின்றது. பாருங்கள், ஆண்டவராகிய கடவுளுக்கு முன்பாக நின்று சாத்தானும் இதைதான் சொன்னான். நான் அவருக்கு சமமாக இருப்பேன், நான் தான் பெரியவன் என்று சொன்னான் அந்த லூசிபர். அவனுடைய வாழ்க்கையை நாம் படித்திருக்கின்றோம், பைபிளிலும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, நீங்களும் அதே போல் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவள் என்று சொல்லி அலைந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையும் லூசிபருடைய வாழ்க்கையை போல் மாறிவிடும். எனவே தான் நாம் கடவுளை சார்ந்து இருக்கும் பொழுது, நாம் கடவுளோடு இணைந்து இருக்கும் பொழுது கடவுளுக்கு பணி செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் நாம் மாறிவிட வேண்டும். 1 பேதுரு 2வது அதிகாரம் 16வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் விடுதலை பெற்றுள்ளீர்கள், விடுதலை என்னும் போர்வையில் தீமை செய்யாதிருங்கள், கடவுளுக்கே அடிமையாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளுடைய கரத்தில் விழுந்து அவருடைய குரலை கேட்டு அவருக்கு அடிமை உள்ள பிள்ளைகளாய் மாறும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். உயர்ந்த ஸ்தலங்களில் நடந்து வரச் செய்வார். எப்பொழுது நமக்குள் தலக்கணம் வருகிறதோ, தற்பெருமை வருகிறதோ, அந்த நேரத்திலே நாம் விழ ஆரம்பிக்கின்றோம். எல்லாவித பாவங்களும் அவனுக்குள் வந்து விடுகின்றது. ஏனென்றால் ஆண்டவர் நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார். எப்படி தெரியுமா? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 52வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களையே நீங்கள் விற்று இருக்கிறீர்கள் சாத்தானுடைய கரத்தில். அவன் இலவசமாக உங்களை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த இரத்தத்தினால் இலவசமாக நீங்கள் மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள். எனவே பிரியமானவர்களே, வாழக்கூடிய நாட்களிலே விட்டு கொடுத்து வாழ்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வோம். சாத்தானுடைய சோதனைக்குள் விழுந்து விடாதபடி சோதிக்கக்கூடிய வேளையிலே இயேசு என்கின்ற அந்த பெயரை நாம் சொல்லி கூப்பிடுவோம். ஆண்டவரே, நீர் நிலை வாழ்வை தரக்கூடியவராய் இருக்கிறீர்கள். எனவே இந்த போலி இறைவாக்கினுடைய கரங்களிலிருந்து விடுதலை தாரும் சுவாமி என்று சொல்லி நீங்கள் கேட்டு ஜெபித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நான் உங்களிடம் வேண்டி கேட்கக்கூடிய காரியம் ஒரே ஒரு காரியம், ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை வாசியுங்கள், ஜெபமாலை சொல்லுங்கள். எப்பொழுதுமே பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி விடாதபடி அவற்றை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பதையும் அவர் உங்களை பாதுகாத்து வழிநடத்துவதையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 53வது இறை வார்த்தையிலே, மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள் என்று. யாருடைய சதையும் இரத்தத்தையும் நாம் அருந்த வேண்டும், உண்ண வேண்டும்? இயேசு கிறிஸ்துடைய சதையும் இரத்தத்தையும். எனவே நாம் ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் நான் தான் பெரியவன், நீதான் பெரியவள் என்று சொல்லி நம்மையே நாம் உயர்த்தி கொள்ளாதபடி, சுயநலத்தோடு வாழ்ந்து விடாதபடி ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவருடைய கரத்தில் ஒரு அடிமையாக இருப்போம். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்ததை கடைபிடிப்போம். குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் ஆண்டவருடைய வழியில் வழிநடத்துவோம். ஆண்டவர் நம்மை மேன்மையாக வைக்கும் பொழுது நாமும் மேன்மை அடைவோம். ஆண்டவருடைய பிரசன்னம் வல்லமையாக நம்மிடம் கடந்து வரும். எனவே இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நம்மை அவமானப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் நம்மளை கேவலமாக நடத்தினார்களோ, யார் யாரெல்லாம் நம்மை சிறுமைப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் நம்மை பற்றி அவதூறு பரப்பினார்களோ, யார் யாரெல்லாம் நம்மை விட்டு வழி விலகி சென்றார்களோ, அவர்கள் எல்லோரையும் நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஜெபிக்க ஜெபிக்க விண்ணகத்தில் இருந்து பலன் இறங்கி வருவதை பார்க்க முடியும். ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கடந்து வரும். ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உயர்த்துவதை உங்களால் பார்க்க முடியும். எனவே அடிமைத்தனத்திலிருந்து வெளியிலே வந்து ஆண்டவருக்கு உகந்த அந்த பரிசுத்த வாழ்க்கை வாழ நம்மையே அர்ப்பணிப்போம். நம்மையே திடப்படுத்தி நல்லதொரு வாழ்க்கை வாழ ஆண்டவரிடம் இணைந்திருப்போம். இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளிலே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்காக உம் உயிரை கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்து உமது அன்பு இன்னது என்று வெளிப்படுத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உங்களை சார்ந்து இருக்க வேண்டும் ஆண்டவரே. போலி இறைவாக்கினர்களை வென்று அவனை தோற்கடித்து இந்த உலகில் இருக்கக்கூடிய எதிர் கிறிஸ்துவை தோற்கடித்து அவர்கள் நடுவிலே எங்களை உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக முறை யார் பெரியவர், நான் தான் பெரியவன், நான் அதை செய்தேன், நான் அதை கட்டினேன், நான் பணத்தை கொண்டு வந்தேன், நான் வேலை பார்க்கின்றேன், எனக்கு பணம் இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லி அநேக முறை அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீரே உயர்ந்தவர், நீரே மகிமை மிக்கவர், நீரே பெரியவர், நீரே மாட்சிமிக்கவர், நீரே எல்லாம் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய பாவங்களை கழுவி எங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை கொடுத்து எங்களை உயர்த்திவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், உமது அன்பு பிள்ளைகளாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். ஆண்டவர் தான் உயர்ந்தவர், பெரியவர் என்பதை மனதில் கொண்டு இந்த நாளை ஆரம்பிப்போம். அவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிக்கட்டும், ஆசீர்வதிப்பார். அந்த விசுவாசத்தை நாம் மனதில் நிறுத்துவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.